Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss ரெசிபீஸோட ஐடியாஸ்லாம் போட்டுட்ருக்கோம். அதை ஒட்டி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லோ கேலரி வெஜிடபிள் தான். அது என்ன காயின்னு கேட்டிங்கன்னா சொரக்காய் தான். சொரக்காயில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால ஒரு நூறு கிராம் நீங்கள் எடுத்தால் கூட ஃபிஃப்டீன் கேலரிஸ் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் டெஃபினட்டாக இதை எடுத்துக்கோங்க. இதை செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் மேலே வேண்டாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சுரக்காய் வந்து நிறைய நீர் சத்து உள்ள காயின்றதுனால டக்குன்னு இழுத்துக்கும். அதனால் நிறைய வந்து சால்ட் போடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக சால்ட் போட்டு செஞ்சு பார்த்துட்டு பத்தலைன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நான் நிறைய எண்ணெயே சேர்த்துருக்க மாட்டேன். வெயிட் லாஸில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துக்கணும் ஓவராலாகவே. அதனால் நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சாட்டே பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பார்க்க தான் சொரக்காய் நிறைய இருக்க மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கும் போது கம்மி ஆகிடும் குவான்டிட்டி. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் விட்டுடுங்க. எனக்கு அந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சது ரொம்ப கஷ்டமாக இருந்தது வீடியோ எடுக்க, அதனால் இப்போ மாற்றிட்டேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலே பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ தேவைன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப கவனமாக பார்த்து விடுங்க. க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். ஸோ இதை இன்னுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து சுரக்காலாம் ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளவே ரெடி ஆகிடும்.
ஏற்கனவே நம்ம சேனலில் சொரக்காய் கடையல், சொரக்காய் கூட்டு பற்றின வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. இறக்குற ஸ்டேஜில் வாசனைக்கு ரெண்டுலேருந்து மூணே மூணு பூண்டை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு பூண்டு ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் போல் சாட்டே பண்ணிவிட்டு எடுக்க வேண்டியது தான். நம்ம சேனலில் பிப்ரவரி மந்த் ஃபுல்லாகவே வெயிட் லாஸ் மெனு ஃபுல்லாக போட்டிருக்கேன், டே ஒன்லேருந்து தேர்ட்டி. அதோட லிங்க் எல்லாமே ஐ பட்டனில் நான் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மற்ற வீடியோஸோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், சொரக்காய் பொரியல் ரெடி. நாம் என்ன தான் காய்கறிகளை கரெக்டாக குக் பண்ணாலும் எந்த அமௌண்ட்டில் சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுன்றது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ அதுக்கான சாம்பிள் தான் இது. நான் ஒரு கப் நிறைய சொரக்காய் பொரியல் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் நிறைய, அதாவது முக்கால் கப் அளவுக்கு புரோக்கன் வீட் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். மணத்தக்காளி கீரை கூட்டாக செஞ்சு எடுத்திருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம பிளேட்டில் twenty five percent of protein, twenty five percentage of carbohydrates, அப்புறம் ஐம்பது சதவீதம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்கும். அதனால் இந்த மாதிரி பிளேட் பண்ணி சாப்பிட்டாவே உங்களுக்கு வெயிட் லாஸில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனலை மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் பேஜெல்லாம் வித்யா வியூஸ்ன்னு இருக்கும். முடிஞ்சால் போய் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you friends.